ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா செட்டித்தாங்கல் பாரத் சந்தை. இந்த வார சந்தையில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா வண்டி மாடுகளில், அதாவது காளை மாடுகள், காளை மாட்டு சந்தை தான் நீங்கள் பார்க்குறோம். இந்த காளை மாட்டு சந்தையை பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகும். 8 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி ஒரு 11 மணிக்கு அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா சந்தை முடிஞ்சிருங்க. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்தளவுக்கு கூட்டம் வரல, உங்களுக்கு பார்த்தா தெரியும். அப்படியே இந்த சைடில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பசு மாடுகள்ங்க. பசு மாடுகள் தான் பார்த்தீங்கன்னா காலைல 6 மணிக்கே கூடி மதியம் 1 மணி வரைக்கும் பார்த்தா கூட பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கூட்டமாக தான் இருக்கும். இதை விட்டால் அந்த மரம் இருக்குது பாருங்கள், ஆலமரம். அங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டு சந்தைங்க. அங்கே ஆட்டு சந்தை அதுவும் காலையிலே ஸ்டார்ட் பண்ணி சீக்கிரம் முடிஞ்சிருங்க. இன்றைக்கி நம்ம இந்த சந்தைக்குள்ளே போயிட்டு என்னென்ன ரக காளை மாடுகள் வந்திருக்கு, எவ்வளோ ரேட்டில் இருக்குது அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
உங்கள் பேர், உங்கள் ஊர்ண்ணா?
சு ஆண்டாப்பட்டு, பேர் சேட்டு சின்னான் சம்பத்து.
ஓகேண்ணா. இப்போ 2 காளை மாடுகள் வச்சுக்கிறீங்க, இது ரெண்டும் என்ன ரகம்ண்ணா? இது
இது தெற்குத்தி வெள்ளைங்கன்னு சொல்லுவாங்க.
தெற்கத்திய வெள்ளை.
வெள்ளை.
ஓகேண்ணா. இப்போ எவ்வளோ ரேட் சொல்கிறீங்க?
இது 1 லட்சத்தும் தாண்டி விற்கணும். எங்கள் வயிற்று வலிக்காக 75,000 விற்கிறோம்.
75,000 ரூபாய் கேட்குறீங்க.
ஆமாம், ஒரு கடன் தொல்லைக்காக 75,000.
ஆனால் எவ்வளோ வரைக்கும் கேட்குறாங்க?
இது கேட்குறாங்க. காலையில் 80 வரைக்கும் கேட்டாங்க. கசாயக்காரு வெட்டுக்காரு அவங்களுக்கு கொடுக்க மனம் எங்களுக்கு வரல, சம்சாரி கொடுக்குறோம்.
ஓகேண்ணா. இப்போ எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா? இது
கொடுத்தாச்சு. நான் 75 கொடுத்துட்டு.
கொடுத்துட்டீங்க. ஓகே. என்னென்ன வேலைக்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்களாண்ணா?
இது வண்டி போகும், பரம்பு போகும், கால், அதாவது வந்து கரும்பு ஓட்டுற கால் போகும், எல்லா வேலையும் செய்யும்.
ஓகேண்ணா. இப்போ இதுக்கு ரெண்டுக்கும் பல்லு எவ்வளோ இருக்குது?
இப்போ தானே 6 கடை முளைக்குது.
ரெண்டுக்குமே 6 6 பல்லு இருக்குது.
ரெண்டுக்குமே கடை. ஆமாம்,
ஓகேண்ணா. மற்றபடி சுழி சுத்தம்லாம் கரெக்டாக இருக்குங்களாண்ணா?
அதெல்லாம் எதுவும் கிடையாது.
ஓகே. நீங்கள் வியாபாரிகளா விவசாயிகளா?
விவசாயி
விவசாயிகளா. இப்போ வீட்டிலே இப்போ நீங்கள்?
வீட்டில் வச்சிருந்த மாதிரி.
ஓகே. இப்போ எத்தனை வருஷமாக நான் வச்சுருந்தீங்க இது நீங்கள்?
இப்போ ஒரு 10 வருஷமாக எங்கிட்ட இருக்குது.
10 வருஷமாக.
ஆமாம்,
ஓகே. 10 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கும்போது எவ்வளோ கொடுத்தீங்கண்ணா வாங்கினீங்க?
அப்போ 65 வாங்கணும்.
65 ரூபாய்க்கு கொடுத்தீங்க வாங்கினீங்க. எங்கள் சந்தையில் போய் வாங்கினீங்களா இல்லை வில்லேஜ்லேயே? ஆனால் பக்கத்தில்?
வில்லேஜில் எங்கள் பக்கத்தில் லோக்கலில்.
ஓகே. ஆனால் அப்போ நீங்கள் வாங்கும்போது எத்தனை பல்லு இருந்துச்சு?
அப்போ 4 பல்லு.
4 பல்லு. இப்போ நீங்கள் வந்து குடும்ப காசெல்லாம் வந்து விற்க வந்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம், கடன் தொல்லைக்காக கொடுக்குறோம்.
ஓகேண்ணா. இப்போ சப்போஸ் இது வாங்கி போனால் இன்னும் எத்தனை வருஷத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம்?
இன்னும் 10 வருஷம் ஓட்டலாம்.
இன்னும் 10 வருஷம் யூஸ் பண்ணலாம். பட் ஆனால் அந்த மாடு பார்க்கும்போது ஏதோ காங்கேய மாடு மாதிரி இருக்குதுண்ணா. அது அண்டா நிற்கிறது.
செட்டு மாடு தான் அது கூட பிறந்தது.
ம்,
அது அண்ணன் தம்பி காங்கே தான்.
அதை மாதிரி இருக்குன்னு சொல்ல வரேன்.
ஆமாம் ஆமாம்,
ஓகே. வீட்டில் வேறு எதனா மாடுகள் வச்சுருக்கீங்களா?
வீட்டில் கருவல் மாடு 4 இருக்குது.
கரவல் மாடுலாம் இருக்குது. உங்கள் ஊரில் எவ்வளோ பால் லிட்டர்லாம் எப்படி இருக்குது?
அங்கே 31 ரூபா போகுது.
31 ரூபா. இன்றைக்கி எப்படி நான் மாட்டோட ரேட்டு அதிகமாக இருக்குங்களா கம்மியாக இருக்குங்களா?
இன்றைக்கி நிலவரம் எங்களுடைய சூழ்நிலைக்கு மாடு கம்மியாக கொடுக்குறோம்.
கம்மியாக கொடுக்குறீங்க. காரணம் என்ன நினைக்கிறீங்க? வியாபாரிகள் வரலையா?
வியாபாரி வரல, மார்க்கெட்டு சரியில்லை. ரெண்டாவது எங்கள் வயிற்று வலிக்காக கொடுக்குறோம்.
ஆனால் ஒரு மாடு இப்போ வெட்டுக்கு போனால் ரேட் அதிகமாக இருக்குமா இல்லை விவசாயத்துக்கு வாங்கி போனால் ரேட் அதிகமாக இருக்குமா?
விவசாயத்துக்கு ரேட்டு வாங்க விற்கணும், ஆனால் கம்மியாக வாங்குறாங்க. இன்றைக்கி நிலவரம் சரியில்லை.
சரிண்ணா. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கங்க.
உங்கள் பேர், உங்கள் ஊர்ண்ணா?
என் பேர் சக்திவேல். நம்ம இங்கே உளுந்தூர்பேட்டை பக்கத்தில் கிளாப்பாளையம் கிராமத்துலேருந்து வரோம்.
ஓகேண்ணா. இப்போ 2 காளை மாடுகள் வச்சுக்கிறீங்க, ரெண்டும்னா ரகம்?
இது ஒன்று வந்து கிர்ரோ கிராஸு, இன்னொன்று காங்கிரேஜ் கிராஸு.
ஓகேண்ணா. இப்போ எப்படி நான் என்னென்ன வேலைக்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க?
உழவு தான் இப்போ தான் பழகி இருக்கோம், ஓட்டிகிட்டு இருக்கோம். உழவுக்காக மாட்டுக்கு வாங்கணுன்றவங்களுக்காக வச்சு விற்கிறதுக்காக கொண்டு வந்துருக்கோம்.
ஓகேண்ணா. ரெண்டுக்கும் எவ்வளோ பல்லுக்கு, எத்தனை எத்தனை பல்லுண்ணா?
எல்லாமே ரெண்டு பல்லு தான்.
ரெண்டுக்குமே ரெண்டு ரெண்டு பல்லு தான். ஓகேண்ணா. சூரிய சுத்தம் இதெல்லாம் கரெக்டாக இருக்குங்களா?
சுழி சுத்தம்லாம் கரெக்டாக இருக்குது.
ஓகே. இப்போ எவ்வளோ ரேட் சொல்கிறீங்க ரெண்டும்?
நம்ம 50 ரூபா எதிர்பார்க்குறோம். கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் நம்ம கொடுத்துடலாம். நம்ம
ஓகே. ஆனால் வியாபாரிகள் கேட்குறது எவ்வளோ கேட்குறாங்க?
வியாபாரிகள் இன்னும் எதுவும் இது வரைக்கும் கேட்கவே இல்லை. விவசாய ஆட்கள் யாரும் வரல. இப்போ விவசாய வேலைகள்லாம் முடிஞ்சிட்டுதுங்கிறதுனால இப்போ விவசாய ஆட்கள் இன்னும் வரல.
இன்னும் வரல.
வந்து கேட்டாங்கன்னா நம்ம கொடுவோம்.
ஓகே. நீங்கள் வியாபாரிகளா விவசாயிகளாண்ணா?
நம்ம விவசாயம் தான்.
விவசாயிகளா? வீட்டிலேயே வளர்த்த மாடுகளா?
ஆமாம்
எப்படி கன்றுலேருந்தே வளர்த்தீங்களா?
ஆமாம், இது ரெண்டுமே கன்றுலேருந்து வளர்த்தது தான். நம்ம
ஓகே. அப்போ இப்போ எத்தனை வருஷமாக நீங்கள் வீட்டில் வளர்த்துருக்கீங்க?
இப்போ ஒரு 3 வருஷம் இருக்கும்.
3 வருஷம் இருக்கும். வீட்டில் வேறு எதனா மாடுகள் வச்சுருக்கீங்களா?
நம்மக்கிட்ட vandi maadu இருக்குது, உழவு மாடு இருக்குது, பசு மாடு இருக்குது, பால் மாடு இருக்குது. நம்மக்கிட்ட ஒரு காங்கேய மாடு கூட இருக்குது.
ம்.
நம்ம அதை பாலுக்காக வச்சுருக்கோம்.
ஓகே. இப்போ காங்கேய மாடு எப்படி பால் வீட்டுக்காக, வீட்டு யூஸ்க்காகவா?
நம்ம வீட்டு தேவைக்காக வேண்டி நம்ம இங்கேருந்து ஈரோடு வரைக்கும் போய் பழைய கோட்டை சொல்கிற அந்த மாட்டுச் சந்தையிலேருந்து பிடிச்சிட்டு வந்தோம்.
ம். ஓகே. இப்போ ஒரு நல்ல மாடு வாங்கினா இப்போ நம்ம சைடில் இங்கே கிடைக்குதுங்களா?
நம்ம சைடு பார்த்தீங்கன்னா இங்கே வேப்பூர், இந்த செட்டித்தாங்கல், மடப்பட்டு, அதுக்கப்புறம் தியாகதுருவம், இதுதான் நம்ம சர்க்கிளில் இருக்க சந்தை. இந்த சந்தையில் எந்த சந்தைகளில் போனாலும் நமக்கு தேவையான மாடுகள் எல்லா மாடுகளும் கிடைக்கும்.
ஓகே ப்ரோ. இப்போ உங்கள் ஊரில் பால் லிட்டர்லாம் எவ்வளோ ப்ரோ போகுது?
ஆக்சுவலி பால் இந்த ஹட்சன் ஆரோக்கியன்றதெல்லாம் மினிமம் ஒரு 25, 20 to 25 to அதிகபட்சம் ஒரு 35 அந்த ரேஞ்சு தான் கிடைக்கும்.
ஓகே
இதுவே நம்ம நேரடியாக மக்கள் வாங்கினாங்க அப்படின்னா லிட்டர் 40 ரூபா வரைக்கும் கிடைக்கும். நான் உளுந்தூர்பேட்டையில் இருக்கேன், டவுனில் குடியிருக்கேன். நான் தினமும் ஒரு லிட்டர் பால் 40 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருக்கிறேன்.
ஓகே
அதனால் விவசாயிகள் வந்து கூடுமான வரைக்கும் விவசாயிகள்ட்ட மக்கள் வந்து நேரடியாக பால் வாங்கணும். நிறைய கம்பெனிகள் வந்துட்டுங்கிறதுக்காக வேண்டி மாடுகள் அதிகமாகிடுச்சு, பால் அதிகமாகிடுச்சுன்றதுனால மக்கள் கொண்டு போய் அந்த இடத்துல போடுறாங்க. அதை தவிர்த்து பால் மாடுகள் கம்மியாக வச்சுக்கிட்டு விவசாயிகள்கிட்ட நேரடியாக வாங்கினாங்க அப்படின்னா விவசாயிகள் பயனடைவாங்க.
ஓகே. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் இப்போ எத்தனை வருஷமாக இது மாதிரி மாடுகளை திரும்ப திரும்ப வளர்த்து இது பண்ணியிருக்கீங்க?
நமக்கு இப்போ தொழிலே விவசாயம் தான். ஆக்சுவலி நான் லா முடிச்சுட்டு அட்வொகேட்டாக இருக்கேன்.
ம்.
பட் அப்பா அம்மா விவசாயம் தான். அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே ப்ரோ. இப்போ உங்கள்கிட்ட உங்களுக்கு அப்போ அந்த அனுபவத்தை கேட்குறேன். இப்போ உங்களுக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு பாலுக்காக, அதாவது பால் கறந்து ஸ்டோருக்கு போகிற மாதிரி ஒரு மாடு வாங்கினா என்ன ரகத்தில் மாடு வாங்கினா பால் நல்லா நல்லா கறக்கும்?
ஆக்சுவலி இப்போ நம்ம நாட்டு ரக மாடு பார்த்தீங்கன்னா 1 லிட்ரு, 1.5 லிட்டர், அதிகபட்சம் 2 லிட்டர் தான் கறக்கும். அதுவே இப்போ நம்ம நார்த் இந்தியன் மாடு இந்த மாதிரி கிர்ரு, காங்கிரேஜு, ரெட் சிந்தின்னு நார்த் இந்தியன் மாடு அது 5லேருந்து 10 லிட்டர் வரைக்கும் கறக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த ஹெச்எஃப் ஜெர்சின்ற மாடெல்லாம் தவிர்த்துட்டு நாட்டு மாடுகளை வளர்க்கணும். நாட்டு மாடுகள்லாம் A2 பால்கள் தரக்கூடியது. A1 பால் வந்து கண்டிப்பாக கெடுதல் தான் தருங்கிறது நம்ம ஆராய்ச்சி மூலமாக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதனால் கூடுமான வரைக்கும் நாட்டு மாடுகளை வீட்டில் வளர்க்கணுன்றது என்னோட கோரிக்கை.
ஓகே ப்ரோ. இப்போ A1 A2 சொன்னீங்க. இப்போ A1 மாடுன்றது அதோடைய பால் வந்து எந்த ரேட்டில் இருக்கும்? A2 வந்து பால் அதோடைய பால் எந்த ரேட்டில் இருக்குங்க உங்களுக்கு தெரிஞ்சு?
நாட்டு மாடு பாடுகள் வந்து சென்னையில் 100 ரூபா, 150 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க லிட்டர்.
சிட்டியில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், திருச்சி, சென்னை இந்த மாதிரி சிட்டியில் பார்த்தீங்கன்னா 100லேருந்து 150 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. ஆனால் நாங்கள் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாட்டுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது.
அது ஒன்றும் பிரித்து கேட்கல,
எந்த ரேட்டு போட்டாலும் சரி அதே தான் கொடுப்பாங்க.
Okay bro. சரி ப்ரோ, இப்போது மாடுகள் கொண்டு வந்தீங்க, விற்க வந்துட்டீங்க.
ஃபஸ்ட்டு ஒன்று எடுக்கிறது தான்.
இப்போ உங்கள் மாட்டு ரேட்டு அதிகமாக இருக்குங்களா கம்மியாக இருக்குங்களா உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும்?
ஆக்சுவலி இன்றைக்கி சந்தை விலை நிலவரத்தைப்படி பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் போயிட்டு இருக்கு.
காரணம் என்ன நினைக்கிறீங்க ப்ரோ?
காரணம் என்னென்னா இப்போ விவசாய வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் வெட்டுக்கு தான் போகுது. எல்லாமே மெஷினரிஸாக மாறிட்டு இருக்குது. டிராக்டர்ஸ் வந்ததுக்கப்புறம் விவசாயத்துக்கான மாடுகளோட தேவை குறைஞ்சி போயிடுச்சு.
ஓகே, மற்றபடி மாடுகள் சாதுவாக இருக்குங்களா? ரெண்டுமே சாதுவாக இருக்குது.
இதெல்லாம் மாடு ரொம்ப சாதுவான மாடு தான். ஆமாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி ப்ரோ, சப்போஸ் உங்களுக்கு கால் பண்ணி கேட்டால் அந்த மாடுகள் தருவீங்களா?
ஆக்சுவலி இன்றைக்கி சந்தைகளில் இருக்கிற நிலவரம் பார்த்தா இன்றைக்கி இங்கே விற்குமான்னு தெரியல. இன்கேஸ் வேறு யாருக்கா தேவைப்பட்டுச்சுன்னா கூட என்னோடய நம்பருக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கூப்பிடுங்க, கண்டிப்பாக நம்ம.
ஓகே ப்ரோ, எதுக்கு உங்கள் நம்பர் சொல்லுங்கள் ப்ரோ நீங்கள்.
என்னோட அலைபேசி நம்பர் வந்து 9884886575.
ஓகே ப்ரோ. சரி ப்ரோ, இப்போ இந்த மாட்டுக்கு இப்போ இந்த சீட்டு பைசான்னு போடுறாங்க, இப்போ எவ்வளோ ப்ரோ இங்கே வாங்குறாங்க?
இப்போ நம்ம காலையில் சீட்டு இன்னும் போடலை.
இல்லை இல்லை, போட்டாச்சு.
போட்டது எவ்வளோ?
இது இங்கெல்லாம் கம்மி தான்.
50 ரூபாய்.
ஒரு மாட்டு 30 ரூபா.
ஒரு மாட்டுக்கு 50 ரூபா சீட்டு போடுவோம்.
50 ரூபா. ஸோ ஓகே ப்ரோ, நன்றி ப்ரோ. ப்ரோ வணக்கம் ப்ரோ, உங்கள் பேர், உங்கள் ஊர்?
வணக்கம். சங்கராபுரம். சங்கராபுரம்.
மாட்டுலாம் தெரியாது.
ஓகே ப்ரோ, நீங்கள் வியாபாரிகளா விவசாயிகளா?
நாங்கள் விவசாயமும் பண்ணுவோம், வியாபாரமும் பண்ணுவோம்.
வியாபாரிகள் தான். ஓகே, நீங்கள் எத்தனை மாடுகள் கொண்டு வந்தீங்க, எத்தனை மாடுகள் செல் பண்ணியிருக்கீங்க?
8 மாடு கொண்டு வந்தோம். 7 மாடு வித்துருச்சு, 6 மாடு 5 மாடு.
8 மாடு. ஓகே ப்ரோ, எல்லாமே வண்டி மாடுகள் தான். சரி, வண்டி மாடுகள் மட்டும் சூஸ் பண்ணி விற்கிறதுக்கான காரணம் என்ன ப்ரோ?
ஏறு, பரம்பு, மணல் அடிப்பாங்க.
ஓ, அதனால நல்லா சேல்ஸ் ஆகுன்றதால இது மாதிரி பண்ணுறீங்க. ஓகே ப்ரோ, இப்போ இந்த 2 மாடுகள் கொண்டு வந்தீங்க, இது ரெண்டும் என்னென்ன ரகம்? இது
இது வந்து 2 கருந்தரை. கருந்தரை.
கருந்தரை. ஓகே ப்ரோ, இப்போ எவ்வளோ ரேட் சொல்கிறீங்க? இது 75 சொல்கிறீங்க.
இது 75.
ஓகே, எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்க?
2 அவாறு பல்லு. 67 68 வந்தால் கொடுத்துருவோம்.
ஓகே, ஆனால் கேட்குறவங்க எவ்வளோ கேட்குறாங்க?
கேட்குறவங்க எல்லாமே 60 62 தான் கேட்குறாங்க.
ஓகே, இப்போ ரெண்டுக்கும் பல்லு எப்படிக்குது?
அவாறு பல்லு ரெண்டும்.
அவார்டு பல். ஓகே, மற்றபடி என்னென்ன வேலைக்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க?
எல்லா வேலைக்கும் பரம்பு, ஏறு எல்லாத்துக்கும் போகும்.
ம், ஓகே ஓகே.
வண்டி.
ம், சரி, இப்போ ஒரு காளை மாடு வாங்கணும்னா என்னென்னலாம் பார்த்து முக்கியமாக ஒரு விவசாயி வாங்கணும்?
முதல்ல முதுகு பாரு முதல்ல.
ஆ, முதுகு.
அதில் வந்து நான் 2 சுழி வரும்.
ஆ,
அது சுழி இல்லாமல் ஒரே சுழி இருக்க மாடை வாங்கணும். இது நெத்தியில் 2 சுழி வரும்.
ம், இது ஓகே, சூய் பார்த்து வாங்குவாங்க.
அட்டை சுழி அந்த சுழி வரும். ஆமாம்.
ரெண்டாவது இந்த நடக்க வச்சு பார்க்குறாங்க, அது எதுக்காக பாருங்க?
காலில் இடிக்குதா, காலை கை ஏதாவது இடிக்குதா, மாடு எப்படி போகுது, என்ன வருது, கோணையாக போகுது அப்படின்னு நாம் தான் எத்தனை முறை பார்க்குறோம்.
ம்,
ஒரு முறையாக பார்க்குறோம், வர வாரம் பூரா பார்த்துட்டு இருக்கோம்.
இப்போ இது என்ன ரகம்ண்ணா? இது உங்கள் மாடுங்களா?
ஆமாம், இதுவும் எங்கள் மாடு தான், மணப்பாறை மாடு அது.
மணப்பாறை மாடு. இப்போ இது எவ்வளோ ரேட் சொல்கிறீங்க?
இது நாங்கள் 43 ரூபா சொல்கிறோம்.
43 ரூபா சொல்கிறீங்க. சிங்கிள் ஒரே மாடு தான் இருக்குது.
ஆமாம், ஒரு மாடு அது கூட வந்து வித்தாச்சு.
ஓகே, சப்போஸ் இப்போ இந்த மாடு வாங்கிட்டு போகிறோன்னு வச்சுக்கோங்க, இப்போ இந்த மாட்டு கூட வேறு ரகம் போட்டால் ஜோடி ஆகுங்களா?
எப்படி வேணாலும் நம்ம சௌகரியம் தானே.
நம்ம சௌகரியம் தான். சார், நான் இப்போ விவசாயத்துக்கு இப்போ சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா சீமை மாடுகள் கூட யூஸ் பண்ணுறாங்க.
சீமை மாடு தாங்க.
மாடு தான் சரி பஸ் மாடு.
ம், ஓ, சீமை மாடுங்களா? ஓகே. ஆனால் உண்மையாக சீமை மாடுகள் நல்லா இருக்குமா, பசு மாடுகள் சரி, அதாவது காளை மாடுகள் நல்லா இருக்குமா?
இதுதான் வடக்கு மாடு தான் நல்லாயிருக்கும்.
வடக்கத்திய மாடுகள் தான் இருக்கும். சந்தைக்கு வெளியிலேயே பார்த்தீங்கன்னா மாடுகள் இறங்குறதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய மேடு பார்த்தீங்கன்னா அமைச்சு வச்சுருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடுகள்லாம் வந்து இறங்குங்க. ரெண்டுமே காளை மாடுகள் ஃபஸ்ட் பயங்கரமாக இருக்குது. பிள்ளை ரகம்னு சொல்லுவாங்க. இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா வண்டிக்கு பஞ்சம் இல்லைங்க. சப்போஸ் நீங்கள் யாருன்னா அந்த சந்தைக்கு வந்தால் கூட திரும்ப இந்த இடத்துல மாடு ஏற்றிட்டு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி இல்லைன்னு கவலைப்பட தேவையில்ல. இங்கேயே பார்த்தீங்கன்னா நிறைய வண்டிகள் இருக்குது. வாடகைக்கு கேட்டால் கண்டிப்பாக நிறைய பேர் வருவாங்க. பார்த்தா அவங்களுக்கே தெரியும். இன்றைக்கி என்னவோ தெரியலங்க, இன்றைக்கி கூட்டம் எனக்கு தெரியும் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த டைமுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பயங்கரமாக வண்டிகள் நிற்கும். இன்னும் இந்த சைட்லாம் பாருங்கள் எவ்வளோ வண்டிகள் நிற்குதுன்னு சொல்லிட்டு. சந்தையில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி யாருமே பேச மாட்டேறாங்க. ஸோ அதனால் சந்தையை ஃபுல்லாக சுற்றி மட்டும் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காளை மாட்டு சந்தைங்க. இன்றைக்கி சந்தையில் பார்த்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டால் அந்த பனிக்காலத்தில் சில பேர் வர மாட்றாங்க அப்படின்ற மாதிரி வியாபாரிகளும் சரி விவசாயிகளும் அதான் சொல்கிறாங்க.
இப்ப ஓட்டி பாருங்க வாயா. இப்ப வாங்க ஓட்டி பாருங்கன்னு கேட்டாக்கா
அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா மேற்கத்திய மாடுகள் தாங்க அதிகமாக இருக்குது. எங்கேயும் இல்லை, எங்கேயுமே நம்ம சைடில் இந்த கள்ளக்குறிச்சி சைடு இந்த சைடில் நீங்கள் எங்கே பார்த்தாலும் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேற்கத்திய மாடுகள் தான் அதிகபட்சமாக விவசாய தொழிலுக்கு அதிகபட்சமாக யூஸ் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சந்தையில் கூட்டமும் கம்மி தான். ஆனால் 9:30 மணி தான் ஆகுது. ஆனால் 9:30 மணிக்கே பார்த்தீங்கன்னா சந்தையில் கூட்டமே குறைஞ்சிருச்சுங்க. சில டைம்லாம் பார்த்தீங்கன்னா 10, 11 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சந்தை நடைபெறும். பட் ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூட்டமும் ரொம்ப கம்மி. அதனால் கூட்டம் எப்போயே குறைஞ்சிருச்சு, உங்களுக்கு பார்த்தா தெரியும்.
ஃபுல்லாகவே கன்றுக்குட்டிங்க. எவ்வளோ கன்றுக்குட்டி பாருங்கள். ஒரு 15க்கு மேற்பட்ட கன்றுகள் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா 3000லேருந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 12,000 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதில் கன்றுகள் இருக்குது. சீமை கன்றுகளும் இருக்குது, நாட்டு கன்றுகளும் இருக்குது. ஓகே ஓகே ப்ரோ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீமை கன்றுகள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். ஒரு 4500 அந்த மாதிரி தான் இருக்கும். அதிகமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அதிகமாக இருக்குங்க கண்டிப்பாக. பார்த்தீங்கன்னா சந்தை முடிஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னா காய்கறிகளுக்கான இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா காய்கறி இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் பார்த்தீங்கன்னா விற்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பார்த்தா வந்து இது ஃபுல்லாகவே காய்கறிகள். காய்கறிகள் பார்த்தீங்கன்னா ஈவினிங் வரைக்கும் நடக்குங்க, நைட்டு ஃபுல்லாகவே நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கும் ரொம்ப நன்றி. இன்னொரு நாள் இன்னொரு சந்தையில் சந்திக்கலாம். நிறைய பேர் வீடியோ ஏன் லென்த்தாக வரும்போதுன்னு கேட்டுறீங்க. லென்த்தாக வர்றதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா யாரும் பேச மாட்டுறாங்க. முக்கிய காரணமே தான். அவங்க பேசினா தானே வீடியோ லென்த்தாக வரும். இதுதாங்க முக்கிய காரணமே வீடியோ பெருசாக வர்றதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.